வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட வெறும் ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் இருந்தாலே போதுமா, உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட எவ்வளவு செலவாகும் என தெரியாமல் டென்ஷனில் இருக்கீங்களா? இந்த காலத்தில் ஒரு கார் வாங்கணும் என்றாலே ஏழு லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் வரை செலவாகுது. ஆனால் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சத்துக்குள்ளே ஒரு வீட்டை எப்படி கட்டி முடிக்க போகிறோம் என்று பார்க்க போகிறோம். நாம் இந்த வீடியோவில் சிமெண்ட்ல இருந்து டைல்ஸ் வரைக்கும், டோர்ஸ்லேருந்து லேபர் வரைக்கும் எல்லா செலவையுமே கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மெட்டீரியல் காஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். First cement. சிமெண்ட்டுக்கு தேவையான சராசரியாக ஒரு வீடு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு சிமெண்ட்டுக்கு சராசரியாக நானூறு பேக் வந்து தேவைப்படுது. அதாவது நானூறு சிமெண்ட் மூடை வந்து தேவைப்படுது. ஒரு பேக்கோட விலை முந்நூற்றி பத்து ரூபா. அப்போது நானூறு பேக் அப்படிங்கையில் நானூறு இன்டு முந்நூற்றி பத்து போட்டோன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து சிமெண்ட்டுக்கு மட்டுமே செலவாகுது. ஸ்டீல் செகண்ட் வந்து ஸ்டீல் தேவையான வெயிட் வந்து எவ்வளோ? ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுறதுக்கு தேவையான வெயிட் ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு டன் வந்து தேவைப்படுது. அதே மாதிரி ஒரு டன்னோட ரேட்டு அறுபத்தொம்பதாயிரம் ரூபா. அதாவது ஒரு கிலோ இரும்புங்கிறதுல அறுபத்தொம்போது ரூபா ஒரு கிலோ. அப்போது ஆயிரம் கிலோங்கிறது அறுபத்தொம்பதாயிரம் ரூபா. அப்போது டோட்டலாக ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு டன் வந்து நமக்கு தேவைப்படுது ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு. அப்போது ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு இன்டு அறுபத்தொம்பதாயிரம் சீக்குவல் டு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா நமக்கு ஸ்டீல் மட்டுமே எடுத்துக்கிறதுங்க. இப்போ வாங்க பிரிக்ஸு பார்ப்போம். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு நமக்கு அப் அப்ராக்சிமேட்டாக எட்டாயிரம் பிரிக்ஸு வந்து நமக்கு தேவைப்படுது. அதாவது ஒரு பிரிக்ஸோட ரேட்டு ஆவரேஜாக பத்து ரூபான்னு வச்சுக்கோங்க. டோட்டலாக எண்பதாயிரம் ரூபாய் வந்து நம்ம பிரிக்ஸுக்கு மட்டுமே நம்ம வந்து செலவு பண்ண போகிறோம். இப்போது எம்சாண்ட், ஆற்று மணல் கிடச்சிச்சின்னா ஆற்று மணலில் கட்டலாம். நம்ம வந்து இந்த வீடியோவில் எம்சாண்டை தான் யூஸ் பண்ண போகிறோம். M sand footing plus bricks work இதுக்கு மட்டும் அப்ராக்சிமேட்டாக மூணு யூனிட் வந்து தேவைப்படுது. அப்போது ரேட்டுன்னு பார்த்தோன்னா ஐயாயிரரூவா ஒரு யூனிட், ஒரு யூனிட் வந்து ஐயாயிரரூவா. அப்போது மூணு யூனிட் அப்படிங்கையில் பதினஞ்சாயிரரூவா வந்து நமக்கு தேவைப்படுது. பீ சாண்ட் பீ சாண்ட் வந்து பிளாஸ்டரிங்க்கு வந்து தேவைப்படும். ஸோ அப்ராக்சிமேட்டாக ரெண்டு புள்ளி அஞ்சு யூனிட் வந்து பீ சாண்ட் வந்து நமக்கு தேவைப்படுது ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்ட. அப்போது இதோட ஒரு பீ சாண்டோட ரேட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து ஒரு யூனிட். அப்போது டோட்டலாக நமக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு யூனிட் வந்து தேவைப்படுது. அப்போது டோட்டலாக பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து பீசாண்டுக்கு மட்டும் நம்ம செலவு பண்ணுவோம். இப்போது ஜல்லி மூன்றை வந்து நம்ம இறக்குவோம். ஸோ ஜல்லி வந்து மூணுக்கு நாலு இறக்கும்போது நமக்கு வந்து பிசிசி ப்ளஸ் ரூப் ஒர்க் இதுக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக ஒன்று புள்ளி அஞ்சு யூனிட் வந்து தேவைப்படுது. ஜல்லி அப்ராக்சிமேட்டாக ஒன்று புள்ளி அஞ்சு யூனிட். ஸோ இதோட ரேட்டுன்னு பார்த்தோன்னா நாலாயிரம் ரூபா.
ஸோ டோட்டலாக நமக்கு ஆறாயிரரூபா வந்து இந்த ஜல்லிக்கு மட்டும் நமக்கு செல செலவு ஆகுது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜல்லின்னு இருக்கும் பாருங்கள், ஒன்றரை ஜல்லின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபவுண்டேஷனுக்கு தேவைப்படும். ஸோ ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு டோட்டலாக ஒரு யூனிட் வந்து தேவைப்படுது. டோட்டலாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு அமௌண்ட்டும் செலவாகுதுங்க. கிராவல் வந்து நமக்கு தேவைப்படும். ஸோ கிராவல்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரு யூனிட் வந்து தேவைப்படும். ஒரு யூனிட்டோட கிராவலோட விலை நாலாயிரம் ரூபா. ஸோ டோட்டலாக நமக்கு கிராவல் வந்து நாலா நாலாயிரம் ரூபா வந்து நம்ம கிராவலுக்கு மட்டுமே வந்து நம்ம செ செலவு பண்ண போகிறோம். Tiles plus wood material. Floor tiles ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை அறுபது ரூபா. அப்போது ஐநூறு இன்டு அறுபது டோட்டலாக முப்பதாயிரம் ரூபா வந்து நம்ம ஃப்ளோர் டைல்ஸுக்கு மட்டும் செலவு பண்ண போகிறோம் இந்த வீட்டுக்கு. வால் டைல்ஸ், அதாவது பாத்ரூமுக்கும் கிச்சனுக்கும் போடுற வால் டைல்ஸ், இது ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு தேவைப்படும். அப்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ரூபா வந்து ரேட்டு வச்சுருக்காங்க. அப்போ டோட்டலாக வந்து நமக்கு ஐம்பது இன்டு நூற்றி ஐம்பது போட்டோன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நமக்கு இந்த வால் டைல்ஸுக்கு மட்டும் செலவாகுங்க. அப்போது கிரானைட்டுன்னு பார்த்தோன்னா கிச்சன் ஸ்லாப்புக்கும் என்ட்ரன்ஸுக்கும் கிரானைட் வந்து போடணும். ஸோ பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா வரை அப்ராக்சிமேட்டாக கிச்சன் ஸ்லாப்புக்கும் என்ட்ரன்ஸுக்கும் நம்ம கிரானைட் போட்டோன்னா செலவாகுங்க. வுட் ஐட்டம்னு பார்ப்போம். மெயின் டோருக்கு பன்னெண்டாயிரரூவா, பெட்ரூம் டோருக்கு ஆறாயிரரூவா செலவாகும், டாய்லெட் டோருக்கு நாலாயிரரூவா செலவாகும். மெயின் விண்டோவுக்கு, அதாவது மெயின் விண்டோ வந்து ரெண்டு இருக்கும். ஸோ பத்தாயிரரூவா வந்து அதுக்கு செலவாகுது. அதர் விண்டோஸ் த்ரீ இருக்கும். ஸோ அதுக்கு ஒன்பதாயிரரூவா செலவாகுது. டோட்டலாக விண்டோ ஒர்க்கு மட்டும் நமக்கு எவ்வளோ ஆகுதுன்னா நாற்பத்தோராயிரரூவா வந்து விண்டோவுக்கு மட்டுமே நம்ம வந்து செலவாக செலவு பண்ணுறோங்க. Electrical plus plumbing, சுவிட்சு, ஒயர், லைட், பைப்ஸ், இது எல்லாத்துக்குமே அப்ராக்சிமேட்டாக முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரை நமக்கு செலவாகும். அதாவது ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரை இந்த எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்க்கு மட்டுமே நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்குங்க. Painting மெட்டீரியல், அதாவது பட்டி ப்ளஸ் ப்ரீமியர் ப்ளஸ் பெயிண்ட், இதுக்கு எல்லாமே சேர்த்து இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரரூவா வரை நமக்கு இந்த பெயிண்டிங்க்கு மட்டுமே செலவு பண்ண வேண்டியதாக இருக்குங்க. இப்போ நம்ம லேபர் காஸ்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு வந்து நம்ம structure work plus mason plus helper, இது எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா வரை நாம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். Electrical labour cost, so இதுக்கு வந்து வயரிங் ப்ளஸ் ஃபிட்டிங்க்கு பத்தாயிரரூபா வந்து நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளம்பிங் ப்ளம்பிங் லேபர் வந்து எவ்வளோ நம்ம கேட்குறாங்கன்னா பாத்ரூம் ப்ளஸ் வாட்டர் லைன் இழுக்கிறதுக்கு மட்டும் பத்தாயிரரூபா வரை நம்ம செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் கார்பெண்டர் லேபர் கார்பெண்டர் லேபருக்கு வந்து door fitting plus window fitting, இதுக்கு வந்து பதினஞ்சாயிரரூபா வந்து செலவாகுங்க. அதுக்கப்புறம் டைல்ஸ் லேபருக்கு, டைல்ஸ் வேலை பார்ப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து நம்ம சம்பளமாக எவ்வளோ கொடுக்கணும்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபதாயிரரூபா வரை நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும்.
இப்போ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். சிமெண்ட்டுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபா, ஸ்டீலுக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, பிரிக்ஸுக்கு எண்பதாயிரம், எம்சாண்டுக்கு பதினஞ்சாயிரம், பீசாண்டுக்கு பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ஜல்லிக்கு நாலாயிரத்தி ஐநூறு, கிராவலுக்கு நாலாயிரம். டைல்ஸு ப்ளஸ் வுட் மெட்டீரியலுக்கு, அதாவது ஃப்ளோர் டைல்ஸுக்கு முப்பதாயிரமும், வால் டைல்ஸுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயும், கிரானைட்டுக்கு இருபதாயிரமும், அதாவது மெயின் டோருக்கு பன்னெண்டாயிரம், பெட் டோருக்கு ஆறாயிரம், டாய்லெட் டோருக்கு நாலாயிரம், மெயின் விண்டோ ரெண்டு பத்தாயிரம், அதர் விண்டோ மூணு ஒம்பதாயிரம். அதாவது Electrical ப்ளஸ் ப்ளம்பிங்க்கு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரை அப்ராக்சிமேட்டாக, Painting மெட்டீரியலுக்கு இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரை. Labour காஸ்ட், அதாவது லேபர் காஸ்ட்னா கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரை செலவாகும். Electrical ப்ளஸ் லேபருக்கு பத்தாயிரரூபா, Plumbing லேபருக்கு பத்தாயிரரூபா, கார்பெண்டர் லேபருக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரரூபா வரை. டோட்டலாக நம்ம பார்த்தோன்னா, அதாவது மெட்டீரியல் காஸ்ட்டு மட்டும் டோட்டலாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் லேக்ஸ் வரை நமக்கு செலவாகும் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு. அதாவது லேபர் காஸ்ட்டு டோட்டலாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபா வரை நமக்கு செலவாகும். டோட்டலாக இந்த வீடு கட்டி முடிக்கையில் நமக்கு ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் வரை நமக்கு செலவாயிருக்கும். இப்போ சொல்லுங்கள், இந்த வீடை வந்து நம்ம கட்டி முடிக்க முடியுமான்னு. இந்த அமௌண்ட்டை வச்சு இந்த வீடை வந்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடை நம்ம கட்டி முடிக்கணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக விளக்கத்தோடு வந்து கொடுத்துருக்கோம். உங்களோட கருத்துக்களை வந்து கருத்து பெட்டியில் சொல்லுங்கள். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடை இந்த அமௌண்ட்டுக்குள்ளே, அதாவது ஆறு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் ரூபாய்க்குள்ளே நம்ம அந்த வீடை கட்டி முடிக்க முடியுமா என்பதை கமெண்ட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். இதுக்கு அடுத்த வீடியோவில் தை தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட எவ்வளோ செலவாகும் என்கிற வீடியோவை நம்ம அடுத்த பதிவில் போடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.